Om namasivaya. குருவல்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி அதி விரைவில் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முட்டை மூலமாக செய்யக்கூடிய ஒரு பூஜை முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து விட்டுட்டு போயிட்டார், வேறு ஏதாவது வந்து விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கார், இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில கணவன்மார்களும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு ஏதாவது வந்துட்டு முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க, நாங்களும் நிறையா பக்கம் போய் பல விதமான பூஜை முறைகள் செய்கிறோம், ஆனால் வந்து அதை சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுங்கிறதே கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இதை வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, முட்டையின் மூலியமாக செய்யக்கூடிய ஒரு பூஜை பிரயோக முறை இது. இது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த கோடாங்கிகள் இந்த மாதிரியான ஒரு சில இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்க வந்து இந்த பிரயோகத்தை பயன்படுத்தி ரொம்ப அற்புதமாக அதி விரைவில் பிரிந்து சென்ற கணவனையோ அல்லது மனைவியோ அவங்களா மீண்டும் தேடி வர வைக்கிறதுக்கு உண்டான பிரயோகத்தை இதன் மூலமாக செய்வாங்க. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இப்போ கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தொடர்ந்து 16 நாட்கள், அதாவது பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து சுத்தமான கருங்கோழியினுடைய முட்டை ஒன்று வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? மேக்ஸிமம் வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, முதல் முட்டையாக இருந்ததுன்னா ரொம்பவுமே அதீத சிறப்பு. அப்படி இது கிடைக்கலனாலுமே நீங்கள் கருங்கோழியின் முட்டை ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு முட்டை ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பூராத்தையும் நீங்கள் தயார் பண்ணி வச்சிடணும். முதல்ல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கஸ்தூரி மஞ்சள். சரிங்களா? நல்லா சொத்தை இல்லாத சுத்தமான கஸ்தூரி மஞ்சள். அது கூட வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, ஊசிக்காந்தம், கோரோஜனை, லவங்கப்பட்டை, பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து வச்சுக்கணும். பொடி மாதிரி செய்து வச்சுட்டு இது கூடயே வந்து ஏரழிஞ்சி தைலம், அதை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த தைலத்தை விட்டு நல்லா வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மெழுகு பதத்தில் நல்லா இது பண்ணிக்கணும். சரிங்களா? மெழுகு பதத்தில் வந்துட்டு நல்லா அதை வந்துட்டு நல்லா வந்து இது பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை வந்து இந்த முட்டை வாங்கி வச்சுருக்கீங்களா, அந்த முட்டைக்கு மேலே வந்து நல்லா மெழுகு பதத்தில் இருக்கும் பொழுது நல்லா அதை நல்லா தடவி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிறீங்க. நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும். ஒரு சுத்தமான இடத்துல வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிறது ரொம்ப அதிக சிறப்பு. அது வந்து ஆலமரத்துக்கு அடியில் இல்லைன்னா ஆற்றங்கரையோரமாகவோ ஏரிக்கரையோரமாகவே பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இடங்களில் பீடம் அமைக்கணும். தளவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பிக்கணும். சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினோட மையப்பகுதியில் அந்த முட்டையை வச்சிடணும். இதுக்கு வந்து காராம்பூஷ் நெய் தீபங்கள் கொடுத்துட்டு தூப தீபங்களை காட்டிட்டு இதற்கு உண்டான படையலும் கொடுத்துடணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் ஆரம்பிக்கிறப்ப ஆரம்பித்து நீங்கள் முறையாக வந்து அது முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதே வந்து நீங்கள் அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தினமும் தொடர்ந்து 1008 ஒரு வீதம், சரிங்களா, மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். அவள் பூஜை பண்ணி முறையாக வந்து ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த முட்டையை எடுத்துகிட்டு போய் இப்போ உங்களுடைய பிரிஞ்சு போன உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்க எங்கே இருக்காங்களோ அந்த எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ருத்ரபூமி இல்லைன்னா முச்சந்தி இல்லைன்னா அவங்க போகிற வர்ற பாதையில் இருக்கக்கூடிய எதனாவது வந்துட்டு இந்த ஆலமரம், சரிங்களா, இல்லைன்னா ஏதாவது பாலடைஞ்ச வீடு, இந்த மாதிரி இடங்களில் ஒரு ஓரமாக பிரயோகப்படுத்தி விட்டு குழி தோண்டி அதற்குள்ளே வந்து வாசனை திரவியங்கள் ஊற்றி விட்டு அதற்குள்ளே வந்து 5 விதமான வாசனை திரவியங்கள், 5 விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே இந்த முட்டையை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் கொடுத்துட்டு அங்கே வந்து முறையாக சங்கல்பம் எடுத்து வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போனவங்க உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களாம் மிக விரைவில் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பிரயோகம்னு சொல்லி சித்த நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.